ஹலோ விவர்ஸ், நான் உங்கள் வரலட்சுமி மணிகண்டன். விடாமுயற்சி வெற்றியின் ரகசியம். இன்றைய பதிவு என்னென்னா, தேய்பிறை அஷ்டமி, அதாவது பைரவருக்கு மிக சிறப்பான நாள். இன்னைக்கு பைரவரை நம்ம வழிபாடு செஞ்சோன்னா என்ன நன்மைகள் தெரியுமா கிடைக்கும்? பயம் இருக்காது மனசுக்குள்ளே. பயம் இல்லாமல் தைரியமான வாழ்க்கை வாழ ஆரம்பிப்போம். எதிரிகளோட தொல்லைகள் இல்லாமல் அறவே ஒளிந்து விடும். எதிரிகளோட பகையெல்லாம் ஓடியே போயிடும். பைரவர் வழிபாடு செய்யும் பொழுது தனி சக்தி பிறக்கும் நமக்குள்ளே. அதாவது அந்த காலத்துலலாம் அந்த கோவில் கருவறைக்கு பூட்டும் பொழுது சாவி அனைத்தையும் பைரவர் சன்னதியில், சிவாலயங்களில் அந்த கோவிலை பூட்டிட்டு சாவிகள் அந்த எல்லாத்தையும் பைரவர் சன்னதியில் தான் வச்சுட்டு போவாங்களாம். அந்த கோயிலுக்கே காவல் தெய்வமாக இருப்பாராம். எந்த திருட்டு போகாமல் பாதுகாக்கிற தெய்வம் வந்து பைரவர் தானா. அப்புறம் காலையில் நடை திறக்கும் பொழுது பைரவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு தான் மற்ற சன்னதிகளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இது இன்று முறை பழக்கமாக தான் இருக்குது. எல்லா கோவில்களையும் சிவ சன்னதிகள் அனைத்துலேயுமே பைரவர் தான் முதன்மையான தெய்வமாக வழங்கப்படுது. அந்த பைரவரை நம்ம அஷ்டமி தினங்களில் வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு வந்து வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படுங்க. செல்வ செழிப்பு கூடுற தெய்வமும் பைரவர் தான். மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். பைரவரை நம்ம வேண்டி கும்பிடும் பொழுது மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். வண்டி வாகனங்கள் நாம் செல்லும் பொழுது நமக்கும் சரி நம்ம குழந்தைகளுக்கும் சரி எந்த ஆபத்து இல்லாமல் காக்கக்கூடிய தெய்வம் வந்து பைரவர் தான். அஷ்டமி அன்னைக்கே பைரவருக்கு ஒரு ரோஜாபூ மாலை வாங்கி போட்டுட்டு நல்ல விதமாக சாமி கும்பிட்டு வாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கோட நீங்கள் வாழ்வீங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் எந்த ஆபத்தும் வராது. உங்கள் வீட்டுக்கே காவல் தெய்வமாக நிற்கக்கூடியவர் பைரவர் தான். ஆனால் அந்த பைரவரை மனதார வேண்டுங்க. செல்வ செழிப்பு அதிகரிக்கும் உங்களுக்கு பைரவர் வேண்டும் பொழுது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டெய்லி வந்து தெருவில் வருங்கள நாய்களுக்கு வந்து நீங்கள் உணவளிக்கும் பொழுது பைரவரோட அருளை நீங்கள் பெறலாம். நம்ம டெய்லி கோயிலுக்கு தான் போக முடியலையேன்னு நினச்சா கூட பரவாயில்ல, நீங்கள் டெய்லி இந்த நாய்களுக்கு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் சாதம் இருக்கும், இல்லை டிஃபன் ஏதாவது செய்யணும்னா அதில் கொண்டு போய் எச்சில் இல்லாத எச்சிப்படாத அந்த சாதங்களையோ டிஃபனையோ கொண்டு போய் அந்த பைரவருக்கு நாய்களுக்கு வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே நல்ல காரியம் நடக்கும். அந்த நாய்கள்லாம் வாழ்த்திட்டு போவாங்களாம், இந்த வீடு நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்லா இருக்கணும், அந்த நாய் வந்து பைரவர் வாகனம் தானே, அவங்க வாழ்த்திட்டு போவாங்களாம். அந்த நாய்களுக்கு அந்த குணங்கள் இருக்கும். அதனால தான் முன்னோர்கள் அந்த காலத்துல என்ன பாருங்களேன், நைட்டு படுக்கும் பொழுது நாய்களுக்கு உணவு வச்சுட்டு தான் படுப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கு கிடைக்கும். எதிரிகளே இருக்க மாட்டான் நமக்கு. எதிரிகள் கிட்ட வந்தால் கூட நம்மள்ட்ட வந்து கிட்ட வர முடியாத சூழ்நிலையில் பைரவர் வந்து மாற்றி விட்டுருவார் அவங்கள. அதனால தான் பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.